நம்ம சேனல்ல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் பதவியை ஏற்க ஒருவரின் குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ ஐம்பது வயது, ஆப்ஷன் பி முப்பத்தி ஐந்து வயது, ஆப்ஷன் சி நாற்பத்தி ஐந்து வயது, ஆப்ஷன் டி இருபத்தி ஓரு வயது. இந்திய குடியரசுத் தலைவர் பதவியை ஏற்க ஒருவரின் குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? சரியான பதில் முப்பத்தி ஐந்து வயது. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவில் இந்திக்கு அடுத்தபடியாக பெருவாரியான மக்களால் பேசப்படும் மொழி எது? இந்தியாவில் இந்திக்கு அடுத்தபடியாக பெருவாரியான மக்களால் பேசப்படும் மொழி எது? Option A Malayalam, option B Telugu, option C Marathi, option D Tamil. இந்தியாவில் இந்திக்கு அடுத்தபடியாக பெருவாரியான மக்களால் பேசப்படும் மொழி எது? சரியான பதில் தெலுங்கு. இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, ஐரோப்பிய குற்றவாளிகளை இந்திய நீதிபதிகளும் விசாரிக்க வழிவகுப்பது எது? கேள்வியை திரும்ப பார்க்கலாம். ஐரோப்பிய குற்றவாளிகளை இந்திய நீதிபதிகளும் விசாரிக்க வழிவகுப்பது எது? ஆப்ஷன் ஏ மரண தண்டனை நீக்குவது, ஆப்ஷன் சி ஆப்ஷன் பி சிறு வயது திருமணத்தை தடுப்பது, ஆப்ஷன் சி ஐக்கிய குற்றவாளிகளை இந்திய நீதிபதிகளும் விசாரிக்க வழிவகுப்பது, ஆப்ஷன் டி அதிகார கொள்கைகளை அடக்குவது. ஐரோப்பிய குற்றவாளிகளை இந்திய நீதிபதிகளும் விசாரிக்க வழிவகுப்பது எது? சரியான பதில் ஐக்கிய குற்றவாளிகளை இந்திய நீதிபதிகளும் விசாரிக்க வழிவகுப்பது. இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் எவ்வளவு காலத்திற்கு காலியாக இருக்கலாம்? கேள்வியை திரும்ப சொல்றேன். இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் எவ்வளவு காலத்திற்கு காலியாக இருக்கலாம்? ஆப்ஷன் ஏ ஒரு வருடம், ஆப்ஷன் பி ஆறு மாதங்கள், ஆப்ஷன் சி மூன்று மாதங்கள், ஆப்ஷன் டி நான்கு மாதங்கள். இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் பதவி காலம் எவ்வளவு காலத்திற்கு காலியாக இருக்கலாம்? சரியான பதில் ஆறு மாதங்கள்.